வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்கிரமலம் அப்படிங்கிறது எங்கள் கிராமம். நம்ம மாநில மரமான பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பனங்கிழங்குலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பனங்கிழங்கு எல்லா காலத்துக்கும் கிடைக்காது, குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. இன்றைக்கி அழிந்து வரக்கூடிய நிலையில் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய கிழங்குகளை நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றும் போது தென்னை அளவிற்கு பனையும் ஒரு பயன் தரக்கூடிய வருவாய் தரக்கூடிய மரமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பனங்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு நம்ம அதை காய வச்சு பவுடராக மாற்றிடுறோம். அதுக்கு பிறகு இந்த பொடியிலேருந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை இதையெல்லாம் சேர்த்து இனிப்பு தின்பண்டங்களாக நம்ம மாற்றலாம். அதாவது இப்போ நம்ம முதல்ல தொடங்குனது இந்த பனங்கிழங்கு பர்பிங்கிறது நம்ம முதல்ல தொடங்கினோம். அடுத்ததாக பனங்கிழங்குலேருந்து அல்வா, பனங்கிழங்கு பாயசம், பனங்கிழங்கு லட்டு, பனங்கிழங்குலேயே பிறந்தநாள் கேக்கு, இப்படி பல்வேறு விதமான ஒரு 90க்கு நெருக்கமான உணவுப் பொருட்கள் நம்ம இது வரைக்கும் அறிமுகப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கோயம்புத்தூரில் கொடிசியா மைதானத்தில் நடக்கக்கூடிய அக்ரி இண்டெக்ஸில் நாகப்பட்டினம் மாவட்டம் டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் வேளாண் அறிவியல் நிலையம் இவர்களோட ஒத்துழைப்போட அவர்களுடைய அரங்கத்தில் நம்ம பனங்கிழங்கு மதிப்பு கூட்டு பொருளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு. மக்களோட வரவேற்பு நல்ல ஒரு இதாக இருக்குது. சென்ற ஆண்டும் பண்ணியிருந்தோம், சென்ற ஆண்டும் நல்ல வரவேற்பு, இந்த ஆண்டும் நல்ல மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பனங்கிழங்கு மாவு. இது வந்து 1/4 கிலோ 250 ரூபா ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து பாலில் இல்லை வெந்நீரில் நம்ம எடுத்துக்கலாம் தினசரி. மலச்சிக்கல் பிரச்சனை, சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. இதோட வந்து நம்ம வெல்லத்தை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது சின்ன பிள்ளைங்க, வளரிளம் பிள்ளைங்களுக்கு இரும்பு சத்து கூடுதலாக கிடைக்கும். அது மாதிரியான சிறப்பம்சம் கொண்டது. இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பனங்கிழங்கு பர்பியாக மாற்றிருக்கோம். பனங்கிழங்கு பர்பி ஒரு கிலோ வந்து 500 ரூபாய். அடுத்தது பனங்கிழங்கு அல்வா, இது ஒரு கிலோ 550 ரூபாய். இது வந்து நம்ம மக்கள் வெளியில் வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம அதை கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். என்னுடைய தொடர்பு எண் 95 66 31 44 51.